Sabai Kalam Channel உங்களை மீண்டும் அன்போடும் நட்போடும் வரவேற்கிறது. உங்களுடைய ஆதரவை நாடி நிற்கிறது. இதுவரை நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கும் ஆதரவிற்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற ஒரு பதிவு 29/3/2025 இரவு கிட்டத்தட்ட 11:30 மணி அளவில் நடக்கப் போகின்ற சனி பெயர்ச்சி பற்றித்தான். நவகிரகங்களில் மற்ற எல்லா கிரகங்களையும் விட மக்கள் நினைத்து பார்த்தாலே மனதில் ஒரு பயம் கவிக்கொள்கிறது என்றால் அது நவகிரகங்களில் ஒன்றான சனீஸ்வர பகவானை நினைக்கும் போதுதான். ஆனால் நாம் நினைப்பது போல அவர் கெட்டவர் அல்ல. அதாவது இருவர் ஒரு பாதையில் பயணிக்கிறார்கள். அப்போது எப்போது ஒருவர் அடுத்தவருடைய கையை பிடிப்பார். இந்த வார்த்தையை நன்றாக ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது அவர்கள் பயணிக்கின்ற பாதையில் ஒரு அசிங்கம் இருந்தால் அல்லது முட்கள் இருந்தால் அல்லது ஒரு பள்ளம் இருந்தால் அப்போதுதான் அடுத்தவர் கையை இவர் பிடிப்பார். அதாவது பள்ளத்தில் விழுந்து விடாதே, அசிங்கத்தை மிதித்து விடாதே என்பதை முன்கூட்டியே எச்சரிப்பதற்காகத்தான். அதனால்தான் சனீஸ்வர பகவான் உங்கள் வாழ்க்கையில் பயணிக்கின்ற மனிதரில் நாய்கள் உண்டு, மனதினில் நரிகள் உண்டு, பார்வையில் புலிகள் உண்டு, பழக்கத்தில் பாம்பும் உண்டு. இந்த மனிதர்களை பிரித்து பார்ப்பதற்காக, உங்களுக்கு புரிய வைப்பதற்காகத்தான் உங்களை பிடிக்கின்றார். அதுவரை நீங்கள் வாழ்க்கை பாதையில் யதார்த்தமாக எல்லோரையும் நம்பிக்கொண்டு பயணிப்பீர்கள். ஆனால் உங்களுடைய அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு அனைத்தும் இல்லாமல் இருக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் உங்களோடு யார் யார் பயணிக்கிறார்கள், இதை உங்களுக்கு உணர்த்துவதற்காக தான் பிடிக்கின்றார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அதனால்தான் உங்களுக்கு சனி திசையில் கடுமையான சோதனைகள், வேதனைகள், சலனங்கள், சபலங்கள், கவலைகள், கலங்கங்கள், தேக்கங்கள், மாற்றங்கள், குழப்பங்கள், பிரிவுகள், எதிர்பார்ப்புகள், ஏமாற்றங்கள் அனைத்தையும் கொடுத்து உங்களுக்கு வாழ்க்கை பாடத்தை உங்களுக்கு கற்பிக்கின்றார். இந்த பாடத்தை நீங்கள் பள்ளியிலேயோ அல்லது கல்லூரியிலேயோ நீங்கள் படிக்கவே முடியாது. உலகத்தில் நீங்கள் பட்டால்தான் அறிவு வரும், கெட்டால்தான் தெளிவு வரும். அப்போது தான் உங்களுக்கு ஞானம் கிடைக்கும். அந்த ஞானத்தை கொடுப்பதற்காகத்தான் சனீஸ்வர பகவான் உங்களை பிடிக்கின்றார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அவர் கெட்டவர் அல்ல, உங்களை கெட்டவர்கள் மத்தியிலிருந்து காப்பாற்றத்தான் உங்களை பிடிக்கின்றார். புரிகின்றதா? அதனால் நீங்கள் செய்ய வேண்டியது அவரோடு ஒத்துழைக்க வேண்டும்.
எக்காரணத்தை முன்னிட்டும் அவர் மீது நீங்கள் வைத்திருக்கின்ற அன்பும் நட்பும் பக்தியும் அணு அணுவும் குறைந்துவிடக்கூடாது. அதேபோல் அடுத்தது பொங்கு சனியில் உங்களுக்கு நிறைய வாரி வாரி கொடுப்பார். அப்படி கொடுக்கும்போது உங்களை விட்டு ஒதுங்கியவர்கள் மீண்டும் உங்களுடைய ஐஸ்வர்யங்களுக்காக உங்களை நாடி வருவார்கள். அப்போது உங்களுக்கு தெரிந்துவிடும் யார் யாரை எங்கே வைப்பது என்று. இதை நீங்கள் மனப்பூர்வமாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் உங்களுக்கு உடல் கஷ்டங்களையும் மன கஷ்டங்களையும் சனீஸ்வர பகவான் கொடுக்கின்றார். புரிந்து கொள்ளுங்கள், சனீஸ்வர பகவான் கெட்டவர் அல்ல, கெட்டவர்களிலிருந்து உங்களை காப்பாற்றுவதற்காக தான் பிடிக்கின்றார். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். இதனுடைய குறை நிறைகளை சுட்டி காட்டுங்கள். நிறைகளை தன்னடக்கத்தோடு ஏற்றுக்கொள்கிறேன், குறைகளை தீர்த்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.